இந்த டெக்னாலஜி இண்டஸ்ட்ரியில. நாமளும் இன்னைக்கு எதுல பயணிக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்னன்னா block chain technology. Latest digital asset என்னன்னா கிரிப்டோ அசெட். சரிங்களா? இந்த கிரிப்டோ அசெட்டை பிளாக் செயின் டெக்னாலஜி மூலமா வாங்கி நாம சேர்த்து வைக்கிறதுனால மிகப்பெரிய வருமானத்தை அடையலாம். அது எப்படி sir? Why to invest in crypto? நம்ம ஏன் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாஸ்காம் சொன்ன மாதிரி ஆயிரத்தி நூறு பர்சன்ட் அளவுக்கு க்ரோத் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வால்யூம் ஆஃப் கிரிப்டோ. நீங்க சொல்றீங்களே எந்த அளவுக்கு இந்த கிரிப்டோ இண்டஸ்ட்ரி உழந்து உயர்ந்திருக்கு, எந்த அளவுக்கு டிரான்சாக்ஷன் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நாள் ஒன்றுக்கு ஐந்து லட்சம் கோடி அளவுக்கு இந்த கிரிப்டோவோட வர்த்தகம் உலகளாவிய முறையில நடக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாம குளோபல் இண்டஸ்ட்ரியோட அனலைசிஸ் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல டாப் த்ரீ இண்டஸ்ட்ரியா எடுத்திருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு ஆயில், ரெண்டாவது தங்கம், மூணாவது கிரிப்டோ கரன்சி. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆயில் இண்டஸ்ட்ரி நம்பர் ஒன்னாவும், கோல்டு ரெண்டாவது இடத்துலயும், கிரிப்டோ மூணாவது இடத்துல இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, தங்கத்தை காட்டிலும் கிரிப்டோ ஓவர்டேக் பண்ணிட்டு செகண்ட் பிளேஸ் வந்துருச்சு. ஆயில் அதே நம்பர் ஒன் இடத்துல வகிச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்த டேர்ன் ஓவரான ஆயில் இண்டஸ்ட்ரி. ஆயில்னா நம்ம சமைக்கிற எண்ணெய் இல்லைங்க, நான் சொல்ல வருது கேஸ், பெட்ரோல், டீசல், இந்த எண்ணெய் எரிபொருள். சரிங்களா? அதோட ஒட்டுமொத்த டேர்ன் ஓவர், அது மட்டும் இல்லாம தங்கத்துடைய ஒட்டுமொத்த டேர்ன் ஓவர், இது ரெண்டுத்தையும் கூட்டினா கூட கிரிப்டோ கிட்ட வர முடியாத அளவுக்கு கிரிப்டோ மிக உயர்ந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கு. அப்போ இதுல இருந்து தெரிஞ்சுங்க, கிரிப்டோ வந்து மிகப்பெரிய டேர்ன் ஓவர், மிகப்பெரிய பிசினஸ் நடந்துட்டு இருக்கு. Millions and millions of people வந்து கிரிப்டோல முதலீடு பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு யூனியன் பட்ஜெட்ல நம்ம இந்திய அரசாங்கம் வந்து கிரிப்டோவை வந்து லீகலா அக்செப்ட் பண்ணி அதுக்கு ஒரு டாக்ஸ்க்கான கிளாஸை உருவாக்கிட்டாங்க. கிரிப்டோ வந்து விர்ச்சுவல் டிஜிட்டல் அசெட் கிளாஸ்ல கொண்டு வந்துட்டாங்க. Section two forty seven A act படி வந்து கிரிப்டோ வந்து ஒரு டிஜிட்டல் அசெட். எப்படி வந்து பாத்தீங்கன்னா நீங்க தங்கத்தை வாங்குறீங்களோ அது மாதிரி கிரிப்டோவை நீங்க விருப்பப்பட்ட கம்பெனியை பார்த்து நீங்க காயினை வாங்கிக்கலாம். அது வந்து வாங்கும்போது நீங்க வந்து உங்களுக்கு வந்து ஒன் பர்சன்ட் டிடிஎஸ் சார்ஜஸ் வரும். அதாவது கிரிப்டோ விற்பனை செய்யும் போது ஒரு பர்சன்ட் டிடிஎஸும், கிரிப்டோ பரிவர்த்தனையில கிடைக்கக்கூடிய லாபத்துக்கு முப்பது பர்சன்ட் ஐடியும் பே பண்ண வேண்டியிருக்கும். ஒரு பொருளுக்கு அரசாங்கம் வரி விதிச்சாலே அது லீகல் ஆயிடுது. அதனால வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு லீகலான துறை தான் கிரிப்டோ துறை. ஸோ இது நாள் வரைக்கும் நிறைய மக்களுக்கு அதுக்கான விழிப்புணர்வு இல்லாதனால கிரிப்டோ பத்திய ஒரு அவேர்னஸ்னால கிரிப்டோனாலே பயந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம யூஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா கிரிப்டோவை முழுமையா ஆதரிச்சு பெரிய லெவல்ல யூஎஸ்ல வந்து கிரிப்டோ வர்த்தகம் நடக்க போது அதுக்கான நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, இம்ப்ளிமெண்டேஷன் நடந்துட்டு இருக்குங்க. மிஸ்டு பாசிபிலிட்டிஸ், நம்ம நிறைய விஷயங்கள் கிரிப்டோ பத்தி இப்பதான் கேள்விப்படுறோம். ஆனா பாத்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் நம்ம இழந்திருக்கோம். அது தவறவிட்ட வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா பிட்காயின் ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு ரூபாங்க. சரிங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா more than eighty five lakhs. நல்லா இதை ஞாபகம் வச்சுங்க, ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு லட்சம் ரூபாய் நீங்க பிட்காயின்ல முதலீடு செஞ்சீங்கன்னா இன்னைக்கு உங்க சொத்து மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தைந்தாயிரம் கோடி. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் கோடின்னு போட்டிருக்கிறது வந்து கடந்த ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியோட அளவு. இன்னைக்கு டேட்ல வந்து ஒரு கிரிப்டோ பிடிசி பிட்காயின் வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு லட்சம் மார்க்கெட்ல விற்பனை ஆகுது. ஸோ ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரே ஒரு பிட்காயின் வாங்கினீங்கன்னா உங்க asset value eighty five lakhs. ரெண்டாயிரத்தி எட்டுல ஒரு மில்க் பிக்கிஸ் பாக்கெட் அஞ்சு ரூபாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துருப்போம், ஈவன் நாமளே வந்து பிஸ்கெட் வாங்கி சாப்பிட்டுருப்போம். அன்னைக்கு அஞ்சு ரூபா கொடுத்து வாங்கின மில்க் பிஸ்கெட் பிஸ்கெட்டுக்கு அஞ்சு ரூபாய்க்கு பிட்காயின் வாங்கி வச்சோம்னா இன்னைக்கு நம்ம சொத்து மதிப்பு நாலு கோடி. யோசிச்சு பாருங்க, சின்ன வயசுல நீங்க சாப்பிட்ட பிஸ்கெட்டோட வேல்யூ நாலு கோடினா ஷாக் ஆகுற மாதிரி இருக்கு இல்லையா? இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம மிஸ் பண்ணிருக்கோம். காரணம் என்னன்னா அறியாமை தாங்க. நமக்கு அதுக்கான ஒரு அவேர்னஸ் இல்லை. நம்ம டெக்னாலஜில கொஞ்சம் பின்தங்கிட்டோம், சரிங்களா? முந்தியவங்க முதலீடு பண்ணி இன்னைக்கு கோடீஸ்வரர்களா இருக்காங்க. நெக்ஸ்ட் எத்திரியம் ரெண்டாயிரத்தி பதினாலுல மார்க்கெட்ல வரும்போது பதினெட்டு ரூபாய்க்கு வந்தது. இன்னைக்கு இன்னைக்கு அதனோட விலை வந்து மூன்று லட்சத்தி பதினைந்தாயிரம். யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட வந்து நீங்க அதுல ஒரு லட்சம் போட்டுதான் இன்னைக்கு நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி முப்பத்தஞ்சு கோடி அசெட் வேல்யூ. நெக்ஸ்ட் பினான்ஸ் ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்துச்சுங்க ஒரு கிரிப்டோ கரன்சி. பினான்ஸ் சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து அவனுடைய காயினை லான்ச் பண்ணாங்க மார்க்கெட்ல. பத்து ரூபாய் மார்க்கெட் வரும்போது இன்னைக்கு வந்து ஐம்பத்தைந்தாயிரம் மேல போயிட்டு இருக்குங்க. யோசிச்சு பாருங்க, அதுல ஒரு லட்சம் நீங்க முதலீடு பண்ணியிருந்தா கூட ஐம்பத்தி ரெண்டு கோடி. அதுக்கடுத்து பாலிகான் சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம், கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம், மூன்று ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்து பாலிகான் பிளாக் செயினை உருவாக்குனாங்க. ஒரு ரூபாய்க்கு அஞ்சு ஷேர் கொடுத்தாங்க. எவ்வளவுங்க? ஒன் ருபிக்கு அஞ்சு ஷேர் கிடைச்சது, கிரிப்டோ ஷேர் கிடைச்சது, அஞ்சு காயின் கிடைச்சது. இன்னைக்கு வந்து ஒரு காயினோட விலை ஐம்பது ரூபாய் இன்னைக்கு இன்னைக்கு ரேட்டு. இந்த இந்த ஸ்லைடு ப்ரிப்பேர் பண்ணும்போது பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி அதோட விலை முப்பத்தி நாலு ரூபாய், இன்னைக்கு அதனோட விலை ஐம்பதாயிரம் ரூபாய். யோசிச்சு பாருங்க நண்பர்களே, ஜஸ்ட் ஒரு ஒன் லேக் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா இன்னைக்கு வந்து ரெண்டரை கோடிக்கு மேல உங்க அசெட் வேல்யூ இருக்கும். இதெல்லாம் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க. அடுத்து இன்னைக்கு வந்து ஒரு Indian company, Indian public blockchain based company, own exchange, own black செயினோட guide crypto வந்து மார்க்கெட் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு ரூபாய்க்கு இந்த காயின் வந்தது. இன்னைக்கு அதோட விலை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரூபா நாற்பத்தி ஏழு காசு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு பண்ணிருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி பர்சன்ட் கிட்ட நீங்க ப்ராஃபிட்டை பார்த்துருந்துருக்கலாம். ஸோ இது வரைக்கும் மதர் மற்ற காயின் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அவேர்னஸ் எல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்லக்கூடிய விஷயம்னா, கைட் அப்படிங்கிற இந்தியன் பேஸ்ட் கிரிப்டோ காயின்ல முதலீடு செய்யுங்க, மிகப்பெரிய வருமானத்தை அடையலாம். அந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை தான் இன்னைக்கு உங்க நண்பர்கள் உங்களை இன்வைட் பண்ணி இந்த மீட்டிங்கை அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபர்தரா இந்த கம்பெனியை பத்தியும் ப்ரொஃபைலை பத்தியும் இந்த காயினை ஸ்டேக்கிங் பண்றதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்கிறத பத்தியும் உங்க கூட நான் பேச போறேன். Why to invest in fast growing Kite crypto? ஏன் நான் முதலீடு செய்யணும்? எல்லாருக்குமே வந்து இந்த ஏன்ற கேள்வி கண்டிப்பா இருக்க தான் செய்யும், சரிங்களா? அது தவறு கிடையாது. ஆக்சுவலா அந்த கைரா வந்து பாத்தீங்கன்னா it's not a M L M company, it's a technology based company. Technology based company, web three technology based company. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, they are doing வந்து blockchain developments, own crypto exchange, web development, mobile app development, artificial intelligence project, cyber security project, data analytic project, அது மட்டும் இல்லாம கிளவுட் சர்வீஸ் ப்ராஜெக்ட். இது மாதிரி எட்டு போர்ட்ஃபோலியோல வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா டொமைன்ல வந்து they are working. அதுல வந்து பாத்தீங்கன்னா கிரிப்டோவும் ஒண்ணு கம்பெனிக்கு, சரிங்களா? கைட் காயின் ஒரு ப்ராஜெக்ட், அது இல்லாம கம்பெனி வந்து மற்ற ப்ராஜெக்ட்ஸையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபைன். சோ கம்பெனியோட ஃபவுண்டர் யாருன்னு பார்ப்போம். மிஸ்டர் ஜி அகிலன். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு வருடமா ஒரே டொமைன்ல இருக்காருங்க. என்னன்னா ஃபண்ட் மேனேஜ்மெண்ட், சரிங்களா? பதினைந்து வருடமா ஷேர் மார்க்கெட்ல ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன். கிட்ட ஒரு எண்பது லட்சம் மக்களுக்கு மேல வந்து ஷேரை எப்படி வாங்கணும், எப்படி விற்கணும், எப்படி ஃபண்ட் மேனேஜ் பண்ணணும், எந்த ஷேர்ஸை வாங்குறது, எந்த டைம்ல ஷேர்ஸை சேல் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா ஆலோசனை கொடுக்கறதுல வந்து மிகப்பெரிய ஒரு நாலேஜபிள் பர்சன். அது மட்டும் இல்லாம ஒரு ரெண்டு வருஷம் ஃபின்டெக்ல ஒர்க் பண்ணாரு. கடந்த நான்கு வருஷமா அவர் என்ன பண்ணாருன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிளாக் செயின் டெக்னாலஜி சம்பந்தமா வந்து லேர்ன் பண்ணிட்டு ஐஐடி கான்பூர்ல சொந்தமா கைரா டெக் பிரைவேட் என்ற கம்பெனியை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. He is having வந்து ex very good experience in crypto industry as well as share market industry, fintech industry. ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு நபர் மூலமா தான் இந்த நிறுவனம் இயங்குது. அதுதான் கைரா டெக்ஸோ private limited, having own block chain. அதுல மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஓன் எக்ஸ்சேஞ்சும் நம்ம கம்பெனி வச்சிருக்காங்க. ஃபைன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கைரா வந்து ஜஸ்ட் லைக் that ஏதோ ஒரு நார்மலா இந்த கிரிப்டோ இண்டஸ்ட்ரி இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களோட ஆப்ரேஷனே எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒன்லி வந்து பிசிக்கல் ஆஃபீஸ் எங்குமே இருக்காது. த்ரூ அப்ளிகேஷன் மூலயமாவும் த்ரூ மொபைல் ஆப்ஸ் மூலயமா தான் அவங்க பிசினஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இன் இந்தியா நம்ம கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா பிரான்ச்சஸ் தமிழ்நாட்டுல மட்டும் ஒன்பது இடங்கள்ல பிரான்ச்சஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கேரளால ஒரு பிரான்ச், ஆந்திரால ஒரு பிரான்ச், கிட்டத்தட்ட வந்து பதினோரு இடங்கள்ல கம்பெனி வந்து பிரான்ச்சஸை கொடுத்து பிசினஸை டெவலப் பண்றதுக்கு எக்ஸலண்டான ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க கைரா. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா how to invest in fast growing Kite crypto. இந்த கிரிப்டோல எப்படி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்க போறோம். ஃபைன். ஸோ ஸ்டேக்கிங் பிளான் நார்மலா வந்து கிரிப்டோல மணி ஏர்ன் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெரி சிம்பிள்ங்க. கிரிப்டோல நான் பணம் ஏர்ன் பண்ணா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரிப்டோவை பத்திய பிளாக் செயினை பத்தியும் கம்பெனியோட ப்ரொஃபைலை பத்தியும் கம்ப்ளீட்டா லேர்ன் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க, நார்மலா மார்க்கெட்ல ஏதோ ஒரு எக்ஸ்சேஞ்சில் நீங்க விருப்பப்பட்ட எக்ஸ்சேஞ்சில் கேஒய்சி பண்ணி அந்த கிரிப்டோவை வாங்குவீங்க. வாங்கிட்டு அதுல எப்போ ப்ராஃபிட் சம்பாதிப்பீங்கன்னா என்னைக்கு நீங்க வாங்கின காயின்ஸோட பிரைஸ் ஹைக் ஆகும்போது அன்னைக்கு அந்த காயினை சேல் பண்ணாதான் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். கரெக்டுங்களா? நார்மலா கிரிப்டோ கரன்சில இது வரைக்கும் எல்லோரும் ஏர்ன் பண்றது எப்படின்னு பாத்தீங்கன்னா சரியான நேரங்கள்ல கம்பெனியோட ப்ரொஃபைல் எல்லாம் கோ த்ரூ பண்ணி சரியா ப்ராஜெக்ட் பேஸ்ட் கம்பெனியான்னு வெரிஃபை பண்ணி அவங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் இருக்கா, காயினை என்கேஷ் பண்ண முடியாங்கிற முடியுமாங்கிற விஷயங்கள்லாம் நீங்க கேதர் பண்ணி அந்த காயினை வாங்கி அந்த காயின் என்னைக்கு வந்து மார்க்கெட்ல அப் ஆகும்போதும் அன்னைக்கு சேல் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். வேற கைட்ல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலண்டான ஒரு வாய்ப்பை தராங்க. எப்படின்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள்ங்க. கைட்ல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பெனி அழகா ஒரு ஸ்டேக்கிங் பிளானை கொடுக்குறாங்க. அந்த ஸ்டேக்கிங் பிளான் மூலயமா நீங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான ஒர்க்கும் பண்ணாம உங்களுக்கு மாதம் மாதம் தினம் வருமானம் வர மாதிரியும் வாய்ப்பு இருக்கு. வருடத்துக்கு உங்களுக்கு தேவையான வருமானத்தை அடையிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? கம்பெனி என்ன பண்றாங்கன்னா ஒரு நான்கு விதமான திட்டங்களை கொடுத்திருக்காங்க. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா கோல்டு பிளான். கோல்டு பிளான்ல வந்து பாத்தீங்கன்னா டூ இயர்ஸ் ஸ்டேக்கிங் பிளான இந்த ரெண்டு வருஷம் நீங்க காயினை வாங்கு, ஒரு உதாரணத்துக்கு கோல்டு பிளான்ல ஒரு லட்சம் காயின் நீங்க முதலீடு செய்றீங்க அப்படின்னும் போது கம்பெனி என்ன பண்றாங்க, ரெண்டு வருடத்து வருடத்துக்கு yearly thirty six percent dividend கொடுக்குறாங்க. நீங்க முதலீடு செய்யக்கூடிய ஒரு லட்சத்துக்கு முப்பத்தி ஆறாயிரம் காயின் வருஷத்துக்கு தருவாங்க. ரெண்டு வருஷத்துக்கு கிட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் காயின் உங்களுக்கு டிவிடெண்டா கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் காயினை என்ன பண்றாங்கன்னா divide by two years twenty four மந்த்ஸ்ல divide பண்ணி டெய்லி உங்க காயின்ல போடுவாங்க. That is called R O S வந்து டெய்லி ஸ்டேக்கிங் உங்களுக்கு நடக்கும். உதாரணத்துக்கு நான் ஒரு ஒரு லட்சம் காயின் போட்டிருக்கேன், வருடத்துக்கு முப்பத்தாறாயிரம் காயின்னா முப்பத்தி ஆறாயிரம் divided by three sixty five days போட்டுட்டு டெய்லி உங்களுக்கு ஹண்ட்ரட் காயின்ஸ் உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். இதை நீங்க வந்து எப்போ ஃபைவ் ஹண்ட்ரட் காயின் பிளஸ் மேல ஆகுதோ நீங்க வந்து பியர் டு பியர் சேல் பண்ணிக்கலாம், எக்ஸ்சேஞ்சில் கொண்டு போய் சேல் பண்ணிக்கலாம். இதே பிளாட்டினம் பிளானுக்கு என்ன பண்றாங்க, கம்பெனி த்ரீ இயர்ஸ்க்கு ஃபார்ட்டி டூ பர்சன்ட் டிவிடெண்ட் தராங்க. பிக்சட் டைமண்ட் பிளான் ஒரு பிளானை கொண்டு வந்திருக்காங்க, த்ரீ இயர்ஸ்க்கு forty eight percent dividend. Fixed blue diamond plan ஒன்று கொண்டு வந்திருக்காங்க, அது வந்து ஃபோர் இயர் பிக்சட். அதாவது பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா எனக்கு டெய்லி கமிட்மெண்ட்லாம் இல்லை சார், ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு என் பையனோட எஜுகேஷனுக்கோ இல்லை என்னோட பெண்ணோட மேரேஜுக்கோ இல்லை என் பையனுக்கு பிசினஸ் பண்றதுக்கு நெக்ஸ்ட் ஃபோர் இயர்ஸ் இப்பதான் படிக்கிறான், நெக்ஸ்ட் ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறம் எனக்கு இந்த ஃபண்டு தேவைப்படுதுன்னா நீங்க பிக்சட் ப்ளூ டைமண்ட் பிளான்ல போட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வருடா வருடம் டிவிடெண்ட் வந்து உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும். ஒவ்வொரு வருடம் உங்களுடைய டிவிடெண்ட் காயினை எடுத்து நீங்க என்கேஷ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அப்படியே நீங்க அக்குமுலேட் பண்ணிட்டே வந்துட்டு ஃபோர்த் இயர் எண்டிங்ல கூட நீங்க விட்ரா பண்ணிக்கலாம். சாய்ஸ் is yours. Company வந்து உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பை தராங்க. நான்கு விதமான திட்டங்கள் இருக்கு. Gold plan, platinum plan, fixed diamond plan, fixed blue diamond plan, நான்கு திட்டம் இருக்கு. இந்த திட்டத்துல நீங்க விருப்பப்பட்ட அளவுக்கு காயினை வாங்கி நீங்க ஸ்டேக்கிங் பண்ணி இன்கமை என்ஜாய் பண்ணிக்கலாம். சரிங்களா? சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ரிஸ்க்கும் கிடையாது. கம்பெனி வந்து ட்ரேடிங் ஆஸ்பெக்ட், டெவலப்மெண்ட், ப்ராஜெக்ட்ஸ் அதெல்லாம் கம்பெனி பார்த்துக்கும். டிவிடெண்ட் வந்து உங்களுக்கு இயர்லி இயர்லி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். டெய்லி ஆர்ஓஎஸ் பிளான் வந்து கோல்டு பிளான், பிளாட்டினம்க்கு வந்து டெய்லி கிரெடிட் ஆகும். ஸோ பிக்சட் டைமண்ட் பிளானுக்கும் பிக்சட் ப்ளூ டைமண்ட் பிளானுக்கும் இயர்லி ஒன்ஸ் கிரெடிட் ஆகும் டிவிடெண்ட். சரிங்களா? ஃபைன். இது மட்டும் இல்லாம உங்களுக்கு அடிஷனலா என்ன இருக்கு, ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்டு என்ன இருக்கு சார்? இப்போ நீங்க இதெல்லாம் சொல்றீங்க, ஆல்ரெடி இந்த காயின் கம்பெனில காயினை முதலீடு பண்ணி என்ன ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த வருடம் ஜூன் மாதம் காயினோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் இருந்தது. ஒரு லட்சம் காயின் வாங்கியிருந்தாங்க மக்கள். ஒரு லட்சம் காயின் வாங்கியிருந்து ஒன் ருபிக்கு வாங்கியிருந்தாங்க. அவங்களுடைய மொத்த முதலீடு அளவு வந்து ஒரு லட்சம். அந்த காயின் வந்து லாஸ்ட் மந்த் பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் போச்சு. கிரிப்டோ கரன்சிக்குனாலே ஏற்ற தாழ்வுகளுக்கு உட்பட்டது. ரெண்டு ஐம்பது மேக்ஸிமம் பிரைஸ் மார்க்கெட்ல சேல் ஆச்சு. இப்போ சேல் ஆகும்போது ஒன் லேக் காயினுக்கு ரெண்டு ரூபா ஐம்பது போடும்போது ரெண்டரை லட்சம் ரூபாய் அவங்களுக்கு அவங்க பிரின்சிபலுடைய asset value two point five lakh ஆச்சு. அது மட்டும் இல்லாம அவங்க போட்டது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் ஸ்டேக்கிங் பிளான்ல போடும்போது forty eight thousand coin coin வந்து ஒன் இயர்க்கு டிவிடெண்டா கிடைச்சது. அந்த one year dividend forty eight thousand coin into two point five போடும்போது அது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். உங்க பிரின்சிபலும் உங்களுக்கு வந்து டிவிடெண்டும் சேர்த்தா கிட்டத்தட்ட மூன்று லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். உங்களுடைய முதலீடு ஒரு லட்சம், இன்னைக்கு டேட்ல உங்க அசெட் வேல்யூ மூன்று லட்சம் எழுபதாயிரம் ரூபாய். கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபது பர்சன்ட் குரோத் வந்து கிரிப்டோ நம்ம கைட் காயின் கொடுத்துருக்குங்க. ஆல்மோஸ்ட் வந்து மாதத்துக்கு இருபத்தி ஒரு பர்சன்ட் வரைக்கும் மக்களுக்கு வந்து ஒரு growth கிடைச்சிருக்கு. That is Kaira and கைட்டுங்க. இது proven record. Last year investment பண்ணி எடுத்த ப்ராஃபிட். ஃபைன் சார், நான் இன்னைக்கு டேட்ல நான் பண்றேன், எனக்கு என்ன கிடைக்கலாம் ஃபியூச்சர்ல? இது ஒரு எக்ஸாம்பிள், ஒரு இல்லஸ்ட்ரேஷன். நீங்க இன்னைக்கு டேட்ல ஒரு லட்சம் காயினை முதலீடு பண்ணீங்கன்னா ரெண்டு ரூபா ஐம்பது காசு. இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் வந்து ஒரு த்ரீ பைஸ் கம்மியா இருக்கு, two point four seven. Let assume two point five lakh நீங்க முதலீடு செய்றீங்க. த்ரீ இயர் பிக்சட் ஸ்டேக்கிங் பிளான்ல போடுறீங்கன்னு வச்சுக்கோமே. மூன்று வருடம் திட்ட பிளான்ல நீங்க போடுறீங்க. ஒவ்வொரு வருடமும் நீங்க முதலீடு பண்ணதுக்கு கம்பெனி நாற்பத்தி எட்டு பர்சன்ட் டிவிடெண்ட் காயினா தருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் காயின் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாற்பத்தி எட்டாயிரம் காயின் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஒரு நாற்பத்தி எட்டாயிரம் காயின் கிடைக்கும். ஸோ நான் உங்களுக்கு ஏற்கனவே சில எக்ஸாம்பிள்லாம் சொல்லியிருந்தேன். பேசிக்கா வந்து ஃபைவ் ருபீஸ் டென் ருபீஸ் வந்த காயின்லாம் இன்னைக்கு என்ன ரேட்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல வர்த்தகம் ஆயிட்டு இருக்கு. பினான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஐம்பத்தைந்தாயிரம், பத்து ரூபாய்க்கு வந்த கிரிப்டோ காயின் இன்னைக்கு வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய். நாங்க வந்து இங்க வந்து ஆயிரக்கணக்கிலயோ நூற்று கணக்கிலயோ காட்டல, single digit double digit promote ஆனா உங்களோட அசட் வேல்யூ எந்த அளவுக்கு உயரலாம் அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் காட்டிருக்கோம் இங்க. சோ உங்களுடைய நாற்பத்தெட்டாயிரம் காயின் கண்டிப்பா அடுத்த வருட முடிவுக்குள்ள கம்பெனியோட பிரைஸ் குறைந்தபட்சம் ஃபைவ் ருபீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்ன, நம்ம கம்பெனி வந்து ப்ராஜெக்ட் பேஸ், நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் இருக்கிறதுனால இந்த ப்ராஜெக்ட் மூலயமா கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய க்ரோத் இருக்கு, காயினோட ஹைக் இருக்கு. அதை பத்தி நம்ம எண்ட் ஆஃப் the செஷன்ல பேச போறோம். எக்ஸாம்பிளுக்கு வந்து உங்க நாற்பத்தி எட்டாயிரம் காயினோட விலை next year five rupees touch ஆகும்போது உங்களுடைய price two lakh forty thousand உங்க டிவிடெண்ட் வேல்யூ. செகண்ட் இயர் பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் உங்களுக்கு டிவிடெண்ட் வரும். அந்த ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் டிவிடெண்ட் காயினுக்கு double digit ten rupees price போடும்போது நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். மூன்றாம் வருடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டாயிரம் காயின், மூன்றாம் வருடம் வரக்கூடிய நாற்பத்தி எட்டாயிரம் காயினுக்கு வந்து பாத்தீங்கன்னா we are we are assuming expecting வந்து மினிமம் டுவெண்ட்டி ருபீஸ்ங்க. So forty eight thousand coin twenty rupees போகும்போது nine lakh sixty thousand rupees. மூன்று வருட முடிவுல உங்களுடைய ஒரு லட்சம் காயின் வந்து கம்பெனி வந்து ரிட்டர்ன் கொடுப்பாங்க, பிரின்சிபல் ரிட்டர்ன். அந்த பிரின்சிபல் ரிட்டர்ன் ஆகும்போது one lakh coin into twenty rupees போது அது ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ். டோட்டலா உங்களுடைய ரிவார்டு, அதாவது உங்களுடைய டிவிடெண்ட் ஒரு பதினாறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய், உங்க பிரின்சிபல் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ். டோட்டலா உங்க முதலீடு பிளஸ் உங்க டிவிடெண்ட் எல்லாம் சேர்ந்தா ஒரு thirty six lakh eighty thousand வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக சாத்தியமா இருக்கு. காரணம் ஏன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு டேட்ல மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா own block chain, own exchange இருக்கக்கூடிய காயின் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மினிமம் ஒன் டாலருக்கு மேல தான் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒன் டாலர் போது கிட்ட எண்பத்தஞ்சு ரூபாய். நம்ம எண்பத்தஞ்சு ரூபாய் கோட் பண்ணல, டுவெண்ட்டி ருபீஸ் தான் மேக்ஸ் மேக்ஸ் நம்ம போட்டிருக்கோம். ஸோ டெஃபினட்டா நம்ம கைரா வந்து ஹேவிங் வெரி ஸ்ட்ராங் ப்ராஜெக்ட், அது மூலமா கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைய போகுது. ஸோ அதுக்கான ஒரு சில விவரங்களை நான் உங்களுக்கு தர காத்திருக்கேன். எக்ஸாம்பிள் ரொம்ப சிம்பிள் கால்குலேஷன். சார் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கால்குலேஷன் எனக்கு புரியாது சார், நான் ஒரு பத்தாயிரம் காயின் போடுறேன், நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸ் எனக்கு என்ன சார் கிடைக்கும் அப்படின்னு கேட்டேன்னா ரொம்ப சிம்பிள் கால்குலேஷன் வச்சுட்டா கூட ஒரு பத்தாயிரம் coin forty eight percent dividend போது நாலாயிரத்தி எட்நூறு காயின் கிடைக்கும். ஒன் இயர் எண்டில் பதினாலாயிரத்தி எட்நூறு காயினா இருக்கும்.
செகண்ட் இயர் வந்து அந்த பதினாலாயிரத்தி எட்நூறு காயினுக்கு காம்பவுண்டிங் நடக்குது. நம்ம என்ன பண்றோம், இந்த பத்தாயிரம் காயினை மறு முதலீடு பண்ணிட்டே இருக்கோம். வரக்கூடிய ஸ்டேக்கிங் ரிவார்ட்ஸை எடுக்காம மூன்று வருடம் நீங்க ஹோல்டு பண்ணீங்கன்னா மூன்று வருட முடிவுல எவ்வளவு அசெட் வேல்யூ இருக்குன்றது ஒரு எக்ஸாம்பிள். பத்தாயிரம் காயினோட வேல்யூக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் டிவிடன் நாலாயிரத்தி எட்நூறு காயின், இயர் எண்ட்ல பதினாலாயிரத்தி எட்நூறு காயினா மாறும். இந்த பதினாலாயிரத்தி எட்நூறு காயினை செகண்ட் இயர் அப்படியே ரீஸ்டேக் பண்ணோம் டோட்டலா. அதுக்கு ஒரு டிவிடெண்ட் ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் போது ஏழாயிரத்தி நூத்தி நாலு காயின் கிடைக்கும். செகண்ட் இயர் எண்ட்ல இருபத்தோராயிரத்தி தொண்ணூத்தி நாலு காயின், தொள்ளாயிரத்தி நாலு காயின். தேர்ட் இயர் வந்து இந்த twenty one thousand nine nought four காயினுக்கு வந்து ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் டிவிடெண்ட் நீங்க ஆட் பண்ணும்போது கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி எண்ணூத்தி பதினாலு காயின் கிடைக்கும். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினேழு காயின்ங்க. ஸோ த்ரீ இயர்ல கம்பெனியோட ப்ரொஜெக்ஷன் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ல நம்ம த்ரீ டிஜிட் டச் பண்றதுக்காக நம்ம ஒர்க் பண்றோம். ஈவன் தோ சிங்கிள் டிஜிட்டே ஒரு ஆறு ரூபாய் மட்டும் இருந்தா கூட உங்களுக்கு வந்து உங்க முதலீட்டுக்கான கிடைக்கக்கூடிய லாபம் வந்து மிகப்பெரிய அளவு இருக்குங்க. இன்னைக்கு டேட்ல பத்தாயிரம் காயினோட மதிப்பு இருபத்தி ஐந்தாயிரம். மூன்று வருட முடிவுல உங்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரமா கிடைக்கக்கூடிய குறைந்தபட்ச பாசிபிலிட்டியை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஈஸிலி பாசிபிள். இது ஆல்ரெடி நிறைய கம்பெனிகள் வந்து இதை விட மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஸோ நான் இங்க உங்களுக்கு காட்டுறது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் விஷயம் பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன் லேக் கைட் காயின் போட்டோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் இருக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள், சேம் இல்லஸ்ட்ரேஷன். ஒவ்வொரு காயினும் மாசத்துக்கு உங்களுக்கு நாற்பத்தி எட்டு பர்சன்ட் டிவிடெண்ட் கிடைக்கும். இந்த ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் டிவிடெண்டை நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் டிவிடெண்டை மறு முதலீடு செய்றீங்க. மூன்று வருடத்துக்கு மறு முதலீடு செய்யும் போது மூன்று வருட முடியல நீங்க முதலீடு செய்த ஒரு லட்சத்து காயினுடைய டோட்டல் அசெட் வேல்யூ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான்கு லட்சம் காயினா மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த நான்கு லட்சம் காயினும் சராசரியா ஆறு ரூபாய் டச் ஆனா கூட இருபத்தி நான்கு லட்சம். இன்னைக்கு டேட்ல ஒரு லட்சம் காயினோட பிரைஸ் வந்து உங்களுக்கு ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ். யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வித்தின் த்ரீ இயர்ஸ்ல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறவங்க வந்து கைரால முதலீடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு வருமான வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? ஃபைன். இது வந்து பாத்தீங்கன்னா.